இனிய வணக்கம். NOOL KAANCHI வழங்கும் சிறப்பு செய்திகள். நான் உங்கள் சோமு. நண்பர்களே, தோழர்களே, இன்னைக்கு நாம என்ன சிறப்பு செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல சிறப்பாக ஆட்சி செய்த பல மன்னர்கள் இருக்காங்க. அதுல இந்த ஒரு மன்னர், இவர் வந்து பேரரசர் கிடையாதுங்க, சிற்றரசர். இவருடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா வெளிமான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இலக்கிய இலக்கணங்கள்ல வந்து வெளிமான் என்று குறிப்பிடுகிறார்கள். இவர் ஆட்சி செய்த பகுதி சேர நாட்டு பகுதியில இவர் ஆட்சி செய்திருக்கார். இவருடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வெளிமான் வந்து நல்ல பண்பாளர். அவருடைய நாடு வளங்கள் நல்லா செழித்து விளங்கக்கூடிய ஒரு நாடுங்க. இந்த நாட்டு மன்னன் எந்த புலவர் யார் வந்தாலும் நல்லா உபசரித்து அவர்களுக்காக இவர் என்ன வேணா உதவி செய்யக்கூடியது. ஒரு முறை இவர் வெளி வேறொரு நாட்டுக்கு பயணம் மேற்கொள்கிறார், சுற்றுப்பயணம் மேற்கொண்டு போறார். அப்போ அங்க பொறுப்பு மன்னனா யார் வராருன்னு கேட்டீங்கன்னா, இவருடைய தம்பி இளம் வெளிமான் அப்படின்னு சொல்லி அவர் வராருங்க. இளவெளிமான் அவர்கள் வருகிறார். இவருடைய தம்பி வந்து அன்னைக்கு பொறுப்பு மன்னனாக இருக்கும்போது இந்த புலவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மன்னர்களை பார்த்து தங்களுடைய கல்வி திறமையினால் ஒரு பாடல் பாடி பரிசு பெறுவதுதான் வழக்கம். அப்படித்தான் இந்த பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிற அந்த புலவர் வருகிறார். இந்த புலவர் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த ஆற்றல் பெற்றவருங்க. புறநானூற்றுல இவருடைய பாடல்கள் நிறைய பாடல்கள் இருக்கிறது. எடுத்துக்காட்டுக்கு ஒரு பத்து பாடல் பக்கம் இவர் எழுதியிருக்கார். புறநானூறுல மட்டுமே இருக்கு. அவ்வளவு சிறந்த புலவர். இவருடைய அந்த பாடல்கள் தான் நம்ம தொகுத்து சொல்றோம். இந்த புலவர் வந்து மன்னரை பார்க்க வரும்போது மன்னர் இல்லை, அப்ப பொறுப்பு மன்னராக இளம் வெளிமான் தான் இருக்கார். பாடி பரிசு பெறுவதற்காக வருகிறார். அப்போ இவரு பாடுறாரு. நான் அந்த பாடல் வரிகளை பின்பு சொல்றேன், அதற்கு முன்னாடி அந்த பாடல்ல நடந்த விளக்கத்தை மட்டும் சுருக்கமா சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் பாடி முடிச்ச உடனே அந்த இளம் வெளிமான் வந்து பரிசு கொடுக்கிறாருங்க. அப்படி பரிசு கொடுக்கும் பொழுது மனதில் ஒரு புன்னகை இல்லை. அந்த ஒரு இவருக்கு பரிசு ஏனோ தானமாக கொடுப்பதாக தான் இருக்குது. இதைத்தான் வந்து உடம்பியல் மொழின்னு இன்னைக்கு சொல்றாங்க. அதாவது இன்னைக்கு கூட வந்து பாருங்க, நம்ம ஒருத்தர் போய் பேசுவோம், நம்ம பேசுறத அவர் காது கொடுத்து கேட்கிறாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவர் காது கொடுத்து கேட்கலினாலும் நமக்கு தெரியும். அது மாதிரிதான் சில பொருள் இந்த புலவரிடம் அவர் பரிசு கொடுக்கும்போது வேண்டா வெறுப்பாக தான் பரிசை கொடுக்க வருகிறார். அப்ப அந்த புலவர் சொல்கிறார், நீங்கள் என் பாடலில் இருக்கும் பொருளை கூட கவனிக்கல, அவருடைய பாடல் இருக்கக்கூடிய பொருளை கவனிக்கலைங்களாமா. உங்களுடைய பரிசை நான் பெற்று என்ன பலன்? ஒரு புலவனுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு மதிப்பு இங்கு கிடைக்கல, ஒரு அங்கீகாரம் கிடைக்கலை, நான் இந்த பரிசை பெற்றுக்கொள்ள மாட்டேன். ஒரு மன்னனை பார்த்து ஒரு புலவன் சொல்றாருங்க. இதுதாங்க கல்வியின் ஆற்றல். கல்வி படிச்சா என்ன கிடைக்கும்னா, ஒருவர் செய்யும் தவறை நாம் அதை எப்படி கேட்க வேண்டும் என்று சீர்படுத்த முடியும். அதுதான் இந்த புலவர். ஏன் அந்த பாடல் பாருங்க, நான் உங்களுக்காக அந்த பாடல் வரிகளை மட்டும் சொல்றேன். அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஏழு புறநானூறுல இருக்கு. அந்த பாடல் வரிகள்: எலியினி நெஞ்சம் செல்லகம் யாரோ பருகு அன்னம் வேட்கை இல்லலி அருக்கீர் கண்டும் அறியார் போல அறியார் போல அகம்நக வாரா முகநலி பரிசில். முகமுலர்ந்து கொடுக்கலையேப்பா, என்னை ஏதோ நீ அறியாதவர் போல் நடந்துகிட்டியே. தாழிலர் வேளார் அல்லார், மன்னர் சொல்றார். வருகன வேண்டும் வரிசை யாருக்கோ பெரிதோ உலகம் பேணுனார் பலரோ. பாருங்க என்ன வார்த்தைகள் எப்படி பாடுறாரு பாருங்க. மீளி முன்பின் ஆழி போல் உள்ளம் உள்ளம் உள் அவிழ்ந்தும் அடங்காது வெள்ளன நோவ தோன்வையின் திறங்கி வாய வன்கணிக்கு உளமரு ஓரே. நீ மனமுகர்ந்து கொடுக்கலப்பா, அந்த பரிசு எனக்கு வேண்டாங்கிறாருங்க. இவரு இதோட மட்டும் விடலைங்க, அந்த பரிசு வேண்டான்ட்டு இவர் என்ன பண்றாரு பாருங்க. அடுத்து இவரு அடுத்தடுத்து என்ன பண்றாருங்கிறதா இருக்குதுங்க. நேரா பரிசு இவர்கிட்ட வேண்டாம் எந்த பொருளும். ஏன்னா புலவர்கள் பரிசு வாங்கி தங்களுக்கு மட்டும் வச்சுக்க மாட்டாங்க, தங்களை நம்பி இருக்கக்கூடிய மாணாக்களுக்கு உதவி செய்வாங்க, மக்களுக்கு உதவி செய்வாங்க. ஒரு அரசன் எப்படியெல்லாம் செயல்படுகிறாரோ அப்படிகள் புலவர்களும் செயல்படுவார்கள். அதுக்கு தான் மன்னர்கிட்ட இருந்து பரிசே வாங்குறது. இந்த புலவர் இவர்கிட்ட பொருள் வேண்டான்ட்டாரு. அடுத்து நேரா எங்க போறாருங்க? தகடூரை ஆட்சி செய்யும் அதியமானை போய் சந்திக்கிறாருங்க. தகடூரை ஆட்சி செய்த மன்னன் அதியமான். தகடூர் இன்னைக்கு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா தருமபுரி பக்கம் தான் தகடூர் இருந்தது. அந்த மன்னனை போய் பார்த்து, அந்த மன்னன் எப்பேற்பட்டவர் மன்னன் தெரியுங்களா? யாரு வந்தாலும் சரிங்க, முதல்ல விருந்தோம்பல் தான். விருந்தோம்பல் கொடுத்து பரிசு கொடுத்துட்டு தான் பாட்டே கேட்பார். அப்ப இந்த புலவர் அந்த இடத்துலயும் போயிங்க ஒரு பாட்டு பாடுறாருங்க. என்ன பாட்டு பாருங்க, இங்கதாங்க நீங்க இந்த புலவரனுடைய ஆற்றலை கவனிக்கணும். பாருங்க, அந்த பாடலும் வந்து புறநானூறு இருநூத்தி எட்டுல இருக்குதுங்க. குன்றும் மலையும் பலவின் ஒளிய வந்தென் பரிசில் கொண்டேன் செல்லருக்கு என நின்று என்னயந்து அருளிய ஈது கொண்டு இங்கனம் சொல்க தான் என என்னை யாங்கறிந்து தானே தங்காரும் காவலன் காணாது ஈத்த இப்பொருட்கள் யானோர் வணிக பரிசிலான் அல்லான். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நீ நான் வந்தோடனே பரிசு கொடுத்துட்டப்பா, நான் வியாபாரி அல்ல. ஒரு புல ஒரு கல்வி கற்ற மான் எப்படி சொல்றாரு பாருங்க. கல்வி என்பது வியாபாரம் அல்ல, கல்வி என்பது நம்மையும் வாழ வைக்கும், நம்மை சுற்றி இருப்பவர்களையும் வாழ வைக்கும். ஒரு நாடு வளம் பெற வேண்டும் என்றால் அது கல்விதான். ஆக நான் வணிகன் இல்லப்பா, வணிகன் இல்ல, பரிசிலோன் அல்லான். பேணி திணை அனைத்தும் ஆயினும் இனிது அவர் துணையளைவு அறிந்து நல்கினார் விடினே அப்படின்னு பாடுறாருங்க. அதாவது சொன்ன உடனே அதியமான் வந்து என்ன நினைச்சாருன்னு தெரியலங்க, அந்த புலவரை அப்படியே நீண்ட நாள் பார்த்த ஒரு நண்பரை போல் அதற்கப்புறம் பேசுகிறார். பாருங்களேன், ஒரு கல்விமான் என் அதாவது அதிகமான் நெடுஞ்செழியன் வந்து அதிகமானவர்கள் வந்து பரிசை பாடல் கேட்கும் முன்னே கொடுத்துட்டார். எனக்கு அப்படி வேண்டாப்பா, நான் வணிகன் அல்ல, என் பாடலை நீ கேள், அதில் உள்ள பொருளை பார், நான் சரியா பாடியிருக்கிறேன்னு பாரு, அப்புறம் நீ எனக்கு பரிசு கொடு அப்படின்னு இந்த மன்னங்கிட்ட சொல்றார். இப்போ அதிகமான் வந்து பார்த்துட்டு அதன்படியே புன்னகைத்தபடியே பரிசை வாரி கொடுக்கிறாருங்க. எப்படி கொடுக்கிறாரு? அதையும் களிறு மேல அடுக்கி கொடுக்குறாருங்க. களிறுனா யானைங்க. அப்படி யானை மேல அப்படி அரு பரிசுகளை அடுக்கி அந்த பெருஞ்சித்தனார் புலவர் கொடுத்தோன்னே, இப்ப பெருஞ்சித்தனார் அந்த பரிசுகள்லாம் வாங்கிட்டு எங்க போவாருன்னு வீட்டுக்கு தானே போனோம். அவர் வீட்டுக்கு போகலைங்க. எந்த மன்னன் தன் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கலையோ அந்த மன்னனின் நாட்டுக்கு மீண்டும் பயணம் செய்கிறார். அப்படி செஞ்சு எங்க வராருங்க? சேர நாட்டுக்கிட்ட வராரு. இளவெளிமான் ஆட்சி செய்யும் நாட்டுக்கு வராருங்க. வந்து என்ன சொல்றாருங்க அவரு? இவர் வந்ததோட எப்படி வந்து இவர் கூப்பிடுறாரு தெரியுங்களா அந்த நாட்டு இளவெளி நாட்டு மன்னனை. ஒவ்வொரு நாட்டுக்கும் காவல் மரம்னு ஒண்ணு இருக்குங்க. அதாவது அந்த காவல் மரத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, யாராவது ஒருவர் வந்து நீங்கள் எங்களோட போருக்கு வரணும்னா அந்த காவல் மரத்துல வந்து எதிரி நாட்டினுடைய கொடியை வச்சுட்டு போயிடுவாங்க.